வெற்றிக் கனிகளைச் சுவைத்துவிட்டு வந்த ஜனாதிபதி! வெள்ளைக்காரனுக்கே இல்லாத மவுசு, உங்களுக்கு எதற்கு?
இந்தியாவுக்கான 3 நாள் விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செவ்வாயன்று இரவே நாடு திரும்பினார். கடந்த 15ஆம் திகதியன்று ஜனாதிபதி தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு புறப்பட்டார். அங்கு இந்திய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் நாட்டின் உயர்மட்ட அதிகாரிகள் பலருடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். அதேபோல மேலும் பல வெற்றிகரமான பயன்களுடன் தான் அவர் நாடு திரும்பினார் என்று அனைவரும் கூறுகின்றனர்.
வெள்ளைக்காரனுக்கே இல்லாத மவுசு, உங்களுக்கு எதற்கு?
நேற்று முன்தினம் பாராளுமன்றம் கூடிய நிலையில் இரண்டு விடயங்களால் சபை சூடுபிடித்தது. ஒன்று, கல்வித் தகுதிகள் ஆங்காங்கே வெளிவருகின்றன. மற்றையது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளிப்படுத்திய விடயங்கள். ஏழை மக்களின் ஏழ்மைக்காக அல்லது விசேட சுகாதார மற்றும் கல்வி நடவடிக்கைகளுக்காக நிறுவப்பட்ட ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து லட்சக்கணக்கான ரூபாவை முன்னாள் அமைச்சர்கள் எவ்வாறு எடுத்துள்ளனர் என்பதை ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தினார். முன்னாள் பிரதமர் திமு ஜெயரத்ன 300 லட்சமும் தினேஷ் குணவர்தன 121 லட்சமும் பெற்றமை ஆச்சரியமளிப்பதாக நலிந்த தெரிவித்தார். 2005 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முன்னாள் அமைச்சர்களான P Harrison, Yasena Gamage, Sumedha Jayasena, Manoj Sirisena, P Dayaratne, S C Muthukumarana, Vasudeva Nanayakkara, Sarath Amunugama, S P Navinna ஆகியோரும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலில் காணப்படுகின்றனர். அத்துடன் இந்த பெயர் பட்டியல் மூலம் இலகுவில் அடையாளம் காண முடியாத பொலன்னறுவை மாவட்ட எம்பி ஒருவராக JPDPK Jayasekara என்ற ஒருவரின் பெயரும் அதில் அடங்குவதாகவும் அவர் தயாசிரி ஜெயசேகரவாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் நலிந்த கூறியபோது சபையில் இருந்த அனைவரும் சிரித்தனர். களுத்துறை மாவட்டத்தில் SMPND Silva என்று காணப்படும் பெயர் வியல் நிஷாந்தவாகத்தான் இருக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். இவ்வாறாக கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் எம்பிக்களான STAS Premajayantha, EADV Perera, மேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் இசுரு தேவப்பிரிய பெரேரா ஆகியோரும் மேற்படி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுள்ளனர் என்றும் அமைச்சர் கூறினார். இவர்களுக்கு மேலதிகமாக ஜகத்குமார 10 லட்சம், KBS Kumarasiri 9,53,430 லட்சம், தர்மதாச பண்டா 10 லட்சம், விதுர விக்ரமநாயக்க 15 லட்சம், விமலவீர திசாநாயக்க 30 லட்சம், லக்கி திசாநாயக்க 116.2 லட்சம், பி சந்திரசேகரன் 14 லட்சம், ஜான் அமரதுங்க 40 லட்சம், ஜோசப் மைக்கேல் பெரேரா 27 லட்சம், டிபி ஏக்கநாயக்க 48 லட்சம், WMS Fonseka 55 லட்சம், ஜெயந்த வீரசிங்க 90 லட்சம், அலெக் அலுவிஹார 22 லட்சம், ரஞ்சித் அலுவிஹார 8.6 லட்சம், ராஜித்த சேனாரத்ன 100 லட்சம், கெஹலிய ரம்புக்வெல்ல 110 லட்சம், MAKDS Gunawardena 112 லட்சம், ரஞ்சித் சொய்சா 188 லட்சம், திமு ஜெயரத்ன 300 லட்சம் என்ற அடிப்படையில் பாரிய தொகையை பெற்றுள்ளனர் என்று நலிந்த குறிப்பிட்டார். இந்த சம்பவம் நாலாபுரமும் வைரலாகியுள்ளது. பெயர்கள் மட்டும் போதாது, இவற்றை மீட்க வழி தேட வேண்டும் என அமைச்சர்கள் கூறினர்.
அது மாத்திரமன்றி நளின் பண்டார கீழ்கண்டவாறும் தெரிவித்தார். வைன் ஸ்டோர்ஸ் பற்றி பேசினர். இதில் எம்பிக்கள் ஈடுபட்டதாக மேளதாளங்கள் அடித்து கூறினர். இது சபையில் முன்வைக்கப்பட்ட பின்னர் அரசியல்வாதிகளின் பெயர்கள் பற்றி தேடப்பட்டன. அந்த லிஸ்ட் வெளிவந்து ஒரு மாதம் கடந்துவிட்டது. இந்த வைன் ஸ்டோர்ஸ் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டனவா? எங்கள் தரப்பில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் பெற்ற மக்களின் வாக்குகளுக்காவது ஏதாவது செய்யுங்கள் என்றார்.
இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தின் கல்வி தகுதி குறித்து நலிந்த கேள்வி எழுப்பினார். அப்போது எதிர்பாராத விதமாக சஜித் எழுந்தார். அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்னுடைய பட்டச் சான்றிதழை முன்வைக்குமாறு கோரினார். நான் பெற்ற அனைத்து கல்வித் தகுதிகளையும் நாளை காலை இந்த சபையில் சமர்ப்பிக்கிறேன் என்றார். இதற்கிடையில் சஜித் குறித்து உவிந்து இவ்வாறு எழுதியிருந்தார். சஜித் பற்றி சுருக்கமாக என்ற தலைப்பில் சஜித்தின் London School of Economics LSE பட்டம் பற்றி ரணில் என்னிடம் கூறியது. ஒரு எதிர்க்கட்சித் தலைவர், ஒரு பிரதமர் மற்றும் ஒரு ஜனாதிபதியொருவர் என்னிடம் கூறியதை தனிப்பட்ட கதை என்று என்னால் நினைக்க முடியவில்லை. ஆனால் நான் அவை அனைத்தையும் எழுதுவதில்லை. ஆனால் சஜித்தின் டிகிரி பற்றி கேட்டு இரண்டு கதைகள் எழுதினேன். முதலில் ஏலேசி போய் என்றேன். ஏலேசி இடம் கேள்வி எழுப்பினேன். பின்னர் தனக்கு ஏக்ரோடாட் சான்றிதழ்தான் கிடைத்ததென்று ஒப்புக்கொண்டார். அதாவது பட்டப்படிப்பு அல்ல. நான் அந்த கதையை எழுத முன் சஜித்துக்கு அழைப்பு எடுத்தேன். முதலில் அவர் தனக்கு சான்றிதழ் இருப்பதாகத்தான் கூறினார். அப்போது நான் அது டிகிரி இல்லையே என்று சும்மா சொன்னேன். அப்போது அவர் தனக்கு அம்மை நோய் ஏற்பட்டதால் ஃபர்ஸ்ட் இயர் மட்டும்தான் சென்றதாக கூறினார். நான் அவை அனைத்தையும் எழுதினேன். அவர் பொய் சொன்னார். அவர் ஏலேசியில் இருக்கும் காலத்தில் இங்கிலாந்தில் எந்த ஒரு அம்மை நோயாளரும் அடையாளம் காணப்படவில்லை. டேட்டாபேஸில் சென்று பாருங்கள். நான் அந்த கதையை எழுதியதும் ரணில் எனக்கு கோல் செய்து சொன்ன கதையையும் குறிப்பிட்டிருந்தேன். இதற்கிடையில் ரணில் இப்படியும் ஒரு கதை சொன்னார். பிரசிடென்ட் பிரேமதாச பேராசிரியர் சிரில் பொன்னம்பெருமவுக்கு கொழும்பில் ஃபிளட் வீடொன்றை கொடுத்துத்தான் ஏலேசி போர்டு ஐ லாபி செய்துதான் எக்ரோடாட் பெற்றுக் கொடுத்திருந்தார். நான் அதை எழுதவில்லை. அன்று நான் களைப்பாக இருந்தேன். அதுவும் அவர் போன் செய்து சொன்ன விடயமல்லவா? நான் எழுதட்டுமா என்று கேட்கவுமில்லை. மேலும் ரணில் கூறியதை என்னால் நிரூபிக்கவும் முடியாது. அதற்கு அடுத்தபடியாக அமெரிக்காவின் மேரிலாண்ட் பல்கலைக்கழகத்தின் முதுகலை கதையும் பொய்யானது. அவர் ஒரு செனட்டரின் கீழ் இன்டர்ன்ஷிப் செய்யத்தான் சென்றார். நான் கதையை எழுதியவுடனே அந்த தகுதிகள் அனைத்தையும் அவர் தனது தனிப்பட்ட இணையதளத்திலிருந்து நீக்கிவிட்டார். ஃபேஸ்புக்கில் இருந்தும் நீக்கிவிட்டார். அக்ரோடட் சான்றிதழ் என்பது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நோய்வாய்ப்பட்டால் அல்லது இறப்பு ஏற்பட்டால் அவர்களின் பெற்றோரால் இறந்த பிள்ளைக்காக எடுக்கக்கூடிய சான்றிதழ் ஆகும். அதாவது அவர் நல்லபடியாக இருந்தால் நன்றாக படித்து அந்த பட்டச் சான்றிதழை பெறுவார் என்பது ஒருவித உத்தரவாதம். அது ஒரு பட்டத்திற்கு சமமாகாது. பட்டமளிப்பு நாளில் மேடையில் ஏறும்போது துண்டு காகிதத்தை கொடுப்பது பிரிட்டிஷ் பாரம்பரியம். இப்போது அது இல்லை.
ஆனால் அது சிறில் பொன்னம்பெருமவினால் பரப்புரையாளர்கள் ஊடாக சஜித்துக்கு வழங்கப்பட்டது என ரணில் என்னிடம் கூறினார்.
உலகின் பல பல்கலைக்கழகங்கள் அதைச் செய்கின்றன. கடாபியின் மகனுக்காக எலிசிக்கு கடாபி நிதியுதவி அளித்து டாக்டர் பட்டம் பெற்றுக் கொடுத்தார். அதனால் அவை அப்படித்தான். ஆனால் ஊடகங்களுக்கு முன்னால் வந்து ஏலேசி பட்டம் இருக்கிறதென்று கூறுகிறார். அப்படி பட்டம் இருந்தால் நாவலையில் உள்ள திறந்த பல்கலைக்கழகத்துக்கு சென்று பட்டப்படிப்பை மேற்கொள்ள வேண்டுமா? ஆனால் நான் அந்த விடயத்தை மதிக்கிறேன். அதாவது அவர் மீண்டும் படித்ததற்காக. இது எனக்கு அனுப்பப்பட்ட பின்னின் ஸ்கிரீன் ஷாட் என்று குறிப்பிட்டுள்ளார் உவிந்து. எதுவாயினும் அந்த விவரங்களை சஜித் இன்று முன்வைத்தார். சஜித்தின் கல்வித் தகுதிகள் இதோ. இதனிடையே லக்ஷ்மண் கிரியெல்லவின் மகளின் அட்வொகேட் பட்டம் குறித்து கேள்வி எழுப்பிய அரசாங்கம். கிரியெல்லவின் மகள் உடனே எழுந்தார். ஆம், நான் கிரேட் பிரிட்டனில் பெரிஸ்டர் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஒரு உயர் சட்ட நிறுவனத்தில் ஒரு வருடம் பயிற்சி பெற்றேன். நான் ஒரு அட்வொகேட் தான். இதோ என்னுடைய சான்றிதழ்கள் என்றார். இதற்கிடையில் காவிந்த ஜெயவர்தனவுக்கும் ஒரு பிரச்சினை எழுந்தது. அவர் ஒரு மருத்துவர் இல்லை என்றனர். காவிந்த ஒரு மணி நேரத்துக்குள் பதிலளித்தார். இந்தியாவில் தேர்ச்சி பெற்றதாக கூறினார். ஆனால் இலங்கையில் மருத்துவராவது எப்படி என்று காவிந்தவுக்கு நலிந்த ஜயதிஸ்ஸ கற்றுக் கொடுத்தார். வெளிநாட்டு எண்களில் இங்கு மருத்துவர்களாக முடியாது என்று கூறினார். இந்த மரியாதைக்குரிய பெயர்கள் பெயருக்கு முன்னால் எப்படி வருகின்றன என்பதுதான் இப்போது எழுந்துள்ள கேள்வியாகும். இதை முன்னமே சொன்னாலும் மறுபடியும் சொல்ல வேண்டுமென்று தோன்றுகிறது என்று ருஷான் யாப்பா ஒரு பதிவை இட்டுள்ளார். பதிவு இதுதான். உலகில் பொதுவான பயன்பாட்டில் உள்ள தரநிலை titles honorifics Mister, Mrs, Miss, MS, MX என்பனவாகும். அதற்கு அப்பால் சென்று புரொஃபஷனல், அகடமிக் பயன்பாட்டில் doctor, professor, reverend, honour, sir, dame, lord, lady போன்றன பெயருக்கு முன்னால் பயன்படுத்தப்படும். அதற்கு அப்பால் ஒருவரின் பெயருக்கு முன்னால் பயன்படுத்தப்படும் ஒனோரிஃபிக்ஸ் உலகில் இல்லை. முனைவர் பட்டம், அதாவது PhD பெற்ற கலாநிதியால் அல்லது மருத்துவர்களால் பெயரின் தொடக்கத்தில் டாக்டர் என்ற பதத்தை பயன்படுத்த முடியும். இப்போது இலங்கையில் அட்வொகேட் மற்றும் விசேட மருத்துவ நிபுணர்களுக்கு பிரச்சினை உள்ளது. இரண்டையும் பெயருக்கு முன்னால் போட்டுக்கொள்ள முடியாது. டாக்டர் ஒருவரின் பெயருக்கு முன்னால் டாக்டர் என்று மட்டும் போட்டு பெயருக்கு பின்னால் தகைமையை போட்டுக்கொள்ள முடியும். ஆனால் மற்ற எந்த தொழிலும் பெயரின் தொடக்கத்தில் தாங்கள் விரும்பியதை போட்டுக்கொள்ள முடியாது. வேண்டுமென்றால் பெயருக்கு பின்னால் தங்களுடைய அகடமிக் தகைமையை போட்டுக்கொள்ள முடியும். இராணுவ சேவையில் இருக்கும்போது சேவை காலத்தில் போட்டுக்கொள்ள முடியும். இது இங்கிலாந்தில் உள்ள பாரிஸ்டர்ஸ் இப்படித்தான் தங்களை அடையாளம் காட்டுகிறார்கள். அவர்கள் வெறும் மிஸ்டர்கள். அதனால் இங்கிலாந்தில் உள்ள வெள்ளையர்களுக்கும் அப்பால் சென்று இலங்கையைச் சேர்ந்த நீங்கள் உங்கள் பெயர்களை செதுக்கிக் கொள்ளாதீர்கள். இலங்கையின் சில மீடியாக்காரர்களும் இதனை முறையற்று பயன்படுத்துகிறார்கள்.
அவர்கள் நினைப்பதை பெயர்களுக்கு முன்னால் போட்டு ஒவ்வொரு துதையும் மிகைப்படுத்தி காட்டுகிறார்கள்.
பெயருக்கு முன்னால் எப்போதும் மரியாதைக்குரிய பெயரை வைத்திருக்க வேண்டுமாயின் ஒன்றில் துறவரம் பூணுங்கள், அல்லது எப்படியாவது படித்து கலாநிதி பட்டம் வாங்கிவிடுங்கள். அதைத் தவிர வேறு வழியில்லை.
வேறு வழி தெரிந்தால் சொல்லுங்கள் என்று ரொஷான் யாப்பா தெரிவித்துள்ளார்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.